இனிமேல் இந்த மாதிரி கோகோனட் ஷெல்லை வந்து நீங்கள் தூக்கி போட மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி தாங்க நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலத்துலேயும் சரி, உங்களுக்கு ஃபீவர் கோல்டு வந்தாலும் சரி, இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடேங்கப்பா, இந்த டிப்ஸ் தெரியாமல் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு பூண்டு உரிச்சோமே அப்படின்னு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான சிம்பிளான kitchentips தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு இந்த பூண்டு உரிக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் சொல்கிறேங்க. இந்த மாதிரி நல்ல பெரிய சேஃப்டி பின்னாக ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பின்னூசியை நீங்கள் நான் கீறி விடுற மாதிரி பூண்டில் ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த மாதிரி கீறி விட்டீங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக பூண்டு உரிக்க வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நான் ஒரு பெரிய சேஃப்டி பின் எடுத்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி மேலேருந்து கீழ்ப்பகுதி வரைக்கும் இந்த மாதிரி கீறி விட்டுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு பூண்டை மட்டும் எடுத்து உரிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக ஈஸியாக உரிக்க வருதுன்னு. ரொம்ப ஈஸியான டிப்பு. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக ஈஸியாக உரிக்க வருங்க. சேஃப்டி பின் மட்டும் இருந்தால் போதும், எவ்வளோ பூண்டு வேணாலும் அழகாக ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மல்லிப்பூ எல்லாம் வாங்குவோம். இது ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான டிப்பு தான். நம்ம மல்லிப்பூ ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த பாக்ஸ் வந்து அந்த வாசனையும் இருக்காது. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஒரு ஏர் கண்டெய்னர் எடுத்திருக்கேங்க. இந்த ஏர் கண்டெய்னருக்குள்ளே கீழே ஒரு பேப்பர் போட்டு விட்டுருங்க. நியூஸ் பேப்பர் அல்லது குழந்தைங்க யூஸ் பண்ணுற பேப்பர், அந்த மாதிரி ஏதோ ஒரு பேப்பர் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டி வச்சிருக்க மல்லிப்பூவாக இருக்கட்டும் அல்லது ரோஸ் பூ, நீங்கள் எந்த வகையான பூ யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த பூவை வச்சுட்டு மேலேயும் ஒரு பேப்பர் வச்சு விட்டுறணும். அப்போ தான் வந்து அந்த ஈரத்தன்மை வந்து அந்த மல்லிப்பூ மேலே படாது. இல்லைன்னா சில பேருக்கு மல்லிப்பூ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் வாடி போயிருதுங்குவாங்க. மேலேயும் இந்த மாதிரி ஒரு பேப்பர் போட்டு வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒன் வீக் ஆனாலும் இந்த மல்லிப்பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ வச்ச மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி பேப்பர் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த பாக்ஸ்லேயுமே வந்து அந்த மல்லிப்பூ ஸ்மெல் இருக்காதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் காணாமல் போயிடும். இனிமேல் இந்த மாதிரி கோகோனட் ஷெல்லை வந்து நீங்கள் தூக்கி போட மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி தாங்க நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலத்துலேயும் சரி, உங்களுக்கு ஃபீவர் கோல்டு வந்தாலும் சரி, இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியை கேஸ் அடுப்பில் போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி காமிச்சிங்கன்னா மட்டும் போதுங்க. இது நல்லா பற்றி எரிய ஆரம்பிச்சிரும். இது எதுக்காக அப்படின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எரிய ஆரம்பித்ததும் இந்த மாதிரி ஒரு சாம்பிராணி கூட்டில் எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேன். நம்மள நிறைய பேர் வீட்டில் இந்த வீ சாம்பிராணி புகை போடுவோம். இப்போ வந்து இந்த மாதிரி கறிக்கொட்டையெல்லாம் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி ஒரே ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க. இதை நீங்கள் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது நல்லா நமக்கு ரொம்ப நேரம் அந்த கங்கு இருக்கும்.
நல்லா இந்த மாதிரி எரிய விட்டுருங்க. கேஸ் அடுப்பில் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சா போதுங்க. இது நல்லா கங்கு வந்து அணைஞ்சு வந்துடும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக உடச்சி விட்டாலே அதில் நிறைய கங்கு நமக்கு இருக்கும். இதில் நீங்கள் சாம்பிராணி புகை போட்டுக்கலாம். வீடு ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க. வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமையெல்லாம் நீங்கள் சாம்பிராணி புகை போடுவீங்க அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய காசுமே வந்து வேஸ்ட் ஆகாது. நம்ம நிறைய கட்டி சாம்பிராணி பெருசு பெருசாக இப்போ டிசைனாக வருது, அதை வாங்கி பற்ற வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வீடு ஃபுல்லாக காட்டிங்க அப்படின்னா எல்லா பக்கமுமே வந்து அந்த நிறைய புகை இருக்கும். இந்த புகைனால நமக்கு வந்து அதிகமாக கொசுவுமே வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து கட்டி சாம்பிராணி வாங்கி பற்ற வச்சாலும் இந்த மாதிரி கங்கு போட்டு அதில் சாம்பிராணி புகை வீடு ஃபுல்லாக காட்டுறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கறிக்கொட்டை கிடைக்காது அல்லது மண்ணெண்ணெய் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரே ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம வீடு ஃபுல்லாக சாம்பிராணி புகை போட்ட திருப்தி கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி தூள் போட்டோம் அப்படின்னா நிறைய மணியும் சேவ் ஆகும். அது நிறைய நம்ம பாக்ஸ் பாக்ஸாக வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் எடுத்து வச்சிங்கன்னா சாம்பிராணி புகை வீடு ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இதை நம்ம த்ரீ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்திருக்கீங்க. மழை காலத்தில் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் பச்சிளம் குழந்தைங்க, கை குழந்தைங்க அப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்களுடைய ட்ரெஸ்ஸு வந்து மழையில் வந்து காயவே காயாது, ஈரப்பதமாக இருக்கும். நம்ம ட்ரையரில் போட்டாலுமே வந்து அதில் கிருமிகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுடைய இன்னர் வேர், ட்ரெஸ்ஸு எதாக இருந்தாலும் இந்த மாதிரி சாம்பிராணி புகை மேலே போட்டு ஒன்று ஒன்றா இந்த மாதிரி காமிச்சு காமிச்சு எடுத்தீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு கிருமியும் இருக்காது, குழந்தைங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரே ஒரு கொட்டாங்குச்சி தாங்க பற்ற வச்சேன். இதில் வந்து குழந்தைங்களுக்கு கோல்டுனால தொண்டை பக்கத்தில் வந்து கட்டி மாதிரி வரும் அல்லது கோல்டு, இருமல், சளி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக கையில் விக்ஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி நெருப்பில் காமிச்சு அந்த குழந்தைங்களுக்கு எந்த இடத்துல வந்து கோல்டு வந்து கட்டி மாதிரி இருக்குதோ அல்லது இருமல் சளியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த இடத்துல தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நல்ல இருமல் சளி எல்லாமே வந்து போயிடும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. அந்த காலத்தில் பாட்டிமார்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க. இப்போ நம்ம யாருமே வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. மெடிசன் மெடிசன் அப்படின்னு மெடிசன் மட்டும் போட்டால் பத்தாது. இந்த மாதிரி வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக இந்த இருமல் சளியும் நல்லாயிரும், சளியுமே பிடிக்காது. டெய்லி இந்த மாதிரி நீங்கள் ஒரே ஒரு கொட்டாங்குச்சியை போட்டு எரித்து ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு இந்த மாதிரி நல்லா சூடாக அந்த இடத்துல காமிச்சு விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பெயின் ரிலீஃப் ஆகும். சீக்கிரமாக கோல்டுமே வந்து சரியாகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கழுத்து பகுதியில், நெஞ்சு பகுதியில், தொண்டையில், கழுத்துக்கு கீழே, காதுக்கு பக்கத்தில் எல்லாமே வந்து நீங்கள் விக்ஸை போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி அந்த கங்குல கையை வச்சு வச்சு நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா நேச்சுரலான ஒரு சூடு கிடைக்கும். இதனால் நமக்கு சளி எல்லாமே உருகி இந்த மழைக்காலம் குளிர்காலத்தில் அதிகமான சளியுமே பிடிக்காது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க.
நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சப்பாத்தி நைட்டு சுட்ட சப்பாத்தி ரொம்ப ஹார்டாக போயிருச்சு அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சுட சுட சாதம் வச்சு ஹாட் பாக்ஸில் வைக்கிறோம் அப்படின்னா அந்த டைமில் நைட்டில் செஞ்ச சப்பாத்தி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாகவும் ஆகிருங்க. நம்ம இதை சட்டியில் போட்டு சூடு பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. இதனால் நம்ம கேஸுமே மிச்சமாகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கேஸுமே மிச்சமாகும், சப்பாத்தியுமே நல்லா சூடான மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி சூடான சாதத்து மேலே வச்சு இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. பாருங்கள், சப்பாத்தி நல்லா ஒரு கால் மணி நேரம் ஹாட் பாக்ஸில் போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படின்னு தொட்டதுமே வந்து பிஞ்சிட்டு வருது. அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சாம்பாரில் இந்த மாதிரி மிளகா, உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு காயெல்லாம் வேக போடும்போது இதுக்கு மேலேயே நம்ம புளியோட தண்ணியை வச்சுட்டோம். அதாவது நம்ம அப்போ தான் புளி ஊற போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த புளியோட பாத்திரத்தை இந்த மாதிரி மேலே வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா காயும் வெந்து வந்துடும். இந்த டைமில் புளியுமே நல்லா ஊறி வந்துடும். இதுக்காக நம்ம சுடுதண்ணி வச்சு ஊற்றணுன்ட்டு அவசியம் இல்லை. ரொம்பவே சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி காய் தனியாக வேக போட்டு செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் வந்து பருப்புக்குள்ளேயே வந்து காயை வச்சு கூட வேக வச்சுக்கலாம். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பெண்களுக்கு எல்லா வேலையும் பார்க்குறனால சம்டைம்ஸ் உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அந்த டைமில் உங்ககிட்ட கோடாரி தைலம் அல்லது நீலகிரி தைலம் இருந்துச்சு அதுனா அதை வந்து ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் வந்து இந்த மாதிரி நல்லா சுடுதண்ணி காய வச்சுட்டு அதில் வந்து ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் போட்டுட்டு நீங்கள் தண்ணி பச்சை தண்ணி உலாவுவீங்களா அந்த மாதிரி உலாவிட்டு நீங்கள் எப்பயும் போல் குளிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு எரிச்சல் எதுவுமே இருக்காது. உடம்பு பெயினுக்கு அவ்வளோ நல்லது இருக்கும். நல்ல ஒரு ரீஃப்ரெஷ் கிடைச்ச மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வேலையுமே இழுத்து போட்டு நம்ம செய்யும் போது சம்டைம்ஸ் நம்ம உடம்பு ஒத்துழைக்காது. அப்போ இந்த மாதிரி நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இதை நான் எப்போவுமே ட்ரை பண்ணுற மெத்தட் தாங்க. பகல்லையுமே கொசு தொல்லை தாங்க முடியாதனால வேப்பிலையை போட்டு இந்த மாதிரி எரிச்சு விட்டுருவேன். கொசுவே இருக்காது. நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் டிப் வந்து குழந்தைங்க நைட்டு டைமில் எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பால் காய்ச்சிட்டு வருவோம். அந்த டைமில் ரொம்பவே சூடாக இருக்கும். நம்ம அதை வந்து டம்ளரில் ஊற்றி கா ஆற வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக ஆறாது. அதுக்கு இந்த மாதிரி நல்லா அகலமான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி ஆட்டினீங்கனாலே போதும், நல்லா ஆறி வந்துடும். குழந்தைங்க பசியில் அழுதுட்டு இருக்கும்போது நம்ம சில்லுன்னு பால் கொண்டு வந்து கொடுக்க மாட்டோம், லைட்டாக சூடு பண்ணி தான் கொடுப்போம். அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் தட்டில் போட்டு ஆற வச்சிங்க அப்படின்னா நல்லா சீக்கிரமாக ஆறி வந்துடும். அது இல்லாமல் ஒரு one year two year three year குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் சர்க்கரையை பால்லையே போட்டு காய்ச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நமக்கு வேணுங்கிறப்ப எடுத்து சூடு பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா இருமல் சளியும் வராது. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.